என் செல்ல குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று இரண்டு பெண்கள் இப்போது இந்த இடத்திற்கு சென்று செய்யக்கூடாத காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து என்னெல்லாம் செய்கிறார்கள் என்பதையும் நீ இப்போது புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா ஒரு விஷயத்தை உன் முன்னால் அவசரமாக கொண்டு வந்து சேர்க்கும் போது அதற்கான காரணத்தை நிச்சயமாக நீ தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் கேள்விக்குறியாக மாற்றி விடுவார்கள், நிறுத்தியும் விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையின் துன்பத்திற்கே தள்ளிவிட்டார்கள். மீண்டும் வெளியில் வர முடியாத அளவிற்கு ஒரு நிலை நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி என்னாலும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கடந்து கொண்டே இருக்கும். உன்னோடு இந்த வராகி அம்மா இருக்கும்போது உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு அல்லவா? நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் எந்த விஷயமும் தெரியாமல் நீ இருந்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு தெரியாமல் இப்போது போய்விடக்கூடாது. வேண்டுமென்றே உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராக செயல்படுகின்ற சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களையும் உனக்கு கொடுக்க நிச்சயமாக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் உனக்கு நல்லது மட்டும் நடக்கவிடக்கூடாது என்பதில் இவர்களுடைய செயல் அதிகமாக இருக்கிறது. எந்த வகையில் இந்த வாழ்க்கை உனக்கு வர வேண்டும் என்றாலும், எந்த சூழ்நிலை உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்றாலும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு அந்த கஷ்டத்தை உனக்கு அதிகமாக இவர்கள் கொடுக்க நினைக்கிறார்கள். பலவிதமான இன்னல்களையும் இவர்களை தாண்டி, பலவிதமான சோதனைகளை தாண்டி என்றும் என்றென்றும் என் குழந்தை இனி இந்த விஷயத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு எப்படியாவது இந்த அம்மாவின் அருளையும் துணையையும் கொண்டு வாழ்ந்துவிட வேண்டும் என்ற போராட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் இவர்கள் அத்தனை சுலபமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் நடத்திவிட அனுமதி கொடுத்ததில்லை. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களை இவர்கள் பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள். என் பிள்ளையே, இப்போது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உனக்கு மேலும் மேலுமான கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எந்த இடத்திலாவது அவர்களுடைய வார்த்தையினால் உன்னை இப்போது வலுவிழக்க செய்ய வேண்டும், உன்னை பலவீனமாக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இந்த இரண்டு பேரும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் உன்னுடைய மனதில் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னல்களை கொடுக்கவும் சென்ற இடம் என்ன இடம் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் செய்கின்ற இடம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டால் போதும். உனக்கான அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கும். இதையெல்லாம் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களும் உன்னோடு நான் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிதான் புரிய வேண்டும் என்று அவசியமில்லை. யார் மனதிலும் நல்ல எண்ணங்கள் கிடையாது என்பதையும் யார் மனதிலும் சரியான விஷயங்கள் இல்லை என்னவென்று உனக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்து வேண்டுமென்றே உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்த இவர்கள் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சோதித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதையும் மறந்து விடாதே. இந்த இரண்டு பெண்களும் யார் என்று நீ கட்டாயமாக இந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இவர்கள் உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் செய்கின்ற அத்தனை விஷயங்களையும் ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையும் நீ அறிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, இப்போது அவ்வளவு சுலபமெல்லாம் யார் யார் வாழ்க்கையும் கெடுத்துவிட முடியாது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி யார் வாழ்க்கையும் கெடுத்துவிட நினைக்கவும் முடியாது. ஆனால் என் பிள்ளை ஒரு சில விஷயங்கள் தன்னுடைய மனதை சற்றென்று பதித்துவிடும். அது என்ன தெரியுமா? நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றோம். சற்றென்று ஒன்றுமில்லாததாக இந்த வாழ்க்கை மாற்றி விடுகிறது என்பதையும் என் பிள்ளை சற்றென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கின்ற இப்படியாக மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல துன்பங்களை கொடுத்து விடுவார்கள். இதனால் உன் மனது எப்படி பாதிக்கும்? இதனால் உன் வாழ்க்கையில் எப்போது மனது எத்தனை சோதனைக்கு உள்ளாகும் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அதை பற்றி எந்த ஒரு சிந்தனைகளும் அவர்களுக்கு கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இதை பற்றி பெரிதாக யோசிப்பதற்கு அவர்களுக்கு நேரமில்லை என்பதையும் புரிந்து கொண்டு இதுதான் உண்மை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் தங்க பிள்ளை இப்போது சரியாக புரிந்து கொண்டு என்றும் என்றென்றும் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு இருக்க உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளை எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எப்பேற்பட்ட துன்பத்திலும் உன்னோடு இந்த வராகி அம்மா இருக்கும்போது இவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்தேறுவது கிடையாது.
ஆனால் என் பிள்ளை, ஒரு சில விஷயங்கள் நீ தெளிவில் கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? இந்த இரண்டு பெண்கள் சேர்ந்து சென்ற இடம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக தெரிந்து கொண்டு இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து எந்த இடத்தில் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள் என்பதையும், என் பிள்ளை யாரோடு சேர்ந்து உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கிறார்கள் என்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது போன்றவர்கள் நிச்சயமாக ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் இருப்பது சரியில்லை. இவர்களின் எண்ணங்களை தான் என் பிள்ளை நீ உன்னை அழிக்க நினைப்பதும், இவர்கள் சேர்ந்திருக்கின்ற நபர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைப்பதும் ஒருபோதும் ஏற்புடையதாக இல்லை. அதனால் என் பிள்ளை, சரியான தருணத்தில் இந்த அம்மா உனக்கு இந்த விஷயத்தை நிச்சயமாக என்னவென்று சொல்லி விடுகின்றேன் என்பதையும், அதன் பிறகு நடக்க இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரி செய்து விடுவாய். அம்மாவின் வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய மாறுதலை உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கையில் உன் அம்மா நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களிலிருந்து விடுதலை கொடுத்து விடுவேன் என்பது போல இந்த துன்பத்திலே இருந்து கொண்டிருக்காமல் இனி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, அம்மா இப்போது சொல்கின்றவர் யார் என்பதையும் நான் உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். இருக்கின்ற நேரம் நெருங்கிவிட்டது. நான் சொல்கின்ற இந்த இரண்டு பெண்களும் அக்கா தங்கை, உடன் பிறந்த சகோதரிகள். இவர்கள் உன் குடும்பத்தில் இருப்பவர்களின் மீது வருகின்ற இருக்கின்ற வஞ்சகம் யாராலும் வெளியில் சொல்ல முடியாத வஞ்சம். இப்படியும் கூட இருக்க முடியுமா? இவ்வளவு வஞ்சகமாக, இவ்வளவு வன்மமாக ஒருவரின் மீது இன்னொருவர் இருக்க முடியுமா என்று என் பிள்ளை நீ கேட்டால் அதற்கு உதாரணமாக இவர்தான் சொல்ல வேண்டும். இவர்கள் இரண்டு பேரும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட உதவிகள் ஏராளம். இது போன்ற எத்தனையோ விஷயங்கள் என் பிள்ளை நடந்திருக்கின்றது என்பதையும், இது போன்று எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இப்போது நடந்திருக்கின்றது. இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் தெரிந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் புரிந்து உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்களும் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையும் எப்போதும் தெளிவாக இருக்கட்டும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் இவர்கள் அத்தனை கவனமாக இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும், உனக்கு மட்டும் எந்த நன்மைகளும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் முழு கவனத்தோடு இருந்து கொண்டிருப்பார்கள். இப்பேற்பட்ட இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதனால்தான் என் பிள்ளையே, இந்த அம்மா சொல்வது போல இந்த விஷயங்கள் நடந்து உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இந்த இரண்டு பெண்களும் உடன் பிறந்த சகோதரிகள் என்பதையும் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இவர்கள் எங்கு சென்று உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கிறார்கள் தெரியுமா? இப்போது யார் உன் குடும்பத்திற்கு எதிராக இருக்கின்றார்களோ, யாருக்கு உன் குடும்பத்தில் இருக்கின்ற தலைவருக்கும் பிரச்சனைகள் நடக்கிறதோ அவர்களை தேடி சென்றிருக்கிறார்கள். அங்கே சென்று அவரிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசி தேவையில்லாத எல்லாம் என் பிள்ளை சொல்ல வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் அவர்கள் இருக்கின்ற நிம்மதியையும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இவர்கள் இரண்டு பேரும் போதாதல்லவா, எந்த இடத்திலெல்லாம் உனக்கு துன்பங்களை வேதனைகளையும் கொடுக்க முடியும் என்று சிந்திக்கிறார்கள். உன்னோடு இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் எப்போதும் என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் வராகி அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உண்மை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாக யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் ஒருவருக்கு உன்னிடமிருந்து உதவிகள் அதிகமாக கிடைக்கப் பெறுகின்றதோ நாளை அவர்கள்தான் உனக்கு எதிராக மாறுவார்கள். எப்படி என்று கேட்கின்றாயா? உதவிகள் கிடைக்கும் வரை உன்னை தலையில் தூக்கி வைத்து அவர்கள் கொண்டாடுவார்கள். நீ கஷ்டப்பட்டு இருக்கிறாய், உன்னால் அவர்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது என்று தெரிந்துவிட்டால் உன்னை கீழே போட்டு மிதிக்கத்தானே செய்வார்கள். எந்த வகையிலெல்லாம் உன்னை காயப்படுத்தலாம் என்று நினைப்பார்கள், ஓடிக்கொண்டும் இருப்பார்கள். என் பிள்ளையே, அதனால் இந்த பெண்கள் செய்திருந்த இந்த இடம் உனக்கு எதிரிகளின் வீடு. மூன்று பேரும் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் பல திட்டங்கள் தீட்டியிருக்கிறார்கள். எந்த இடத்திலெல்லாம் உன்னை அவமானப்படுத்தலாம் என்று நினைக்கின்றார்கள். அதனால் உன் அம்மா வராகி அம்மா உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரிகிறதா? இவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ எப்போதும் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்கள் உனக்கு என்ன நடக்க நினைக்கின்றார்கள், அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்காமலேயே போக வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இனிமேல் நீ சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் என் பிள்ளை நீ சரியாக செய்ய வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் நீ உன்னுடையதாக என் பிள்ளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் ஒதுக்குகின்ற அத்தனை விஷயங்களும் நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் கட்டுப்பட்டு அதை உன்னுடையதாக உன் வாழ்க்கையில் நீ மாற்ற வேண்டும். அடுத்தவர்கள் நினைப்பதை எல்லாம் நீ உன் வாழ்க்கையாக மாற்றி விடாமல் நினைக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிவிட நீ முன்னேறே முன்னே முயற்சி செய்து கொண்டே இரு. உன் வராகி அம்மா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை.
எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கையில் நடத்தியும் கொடுப்பேன் என்பதை என் குழந்தை நீ நம்ப வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைக்கும்.